சட்டமன்றமே அதிகம் அதிகமா அதிகாதா வேலைவாய்ப்பு கொடுத்த அறிவிக்கலாமா இல்லையா? பெருமையா இல்லையா? இந்தியாவுக்கே சொல்லலாமே, முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து நம்ம பணி நிரந்தரம் பண்ணியிருக்கோம், வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கோம். அப்ப இது போன்று ஏராளமான பணியாளர்கள் இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு அமெரிக்காவுக்கு போற, பிரிட்டனுக்கு போற, பிரான்ஸுக்கு போறாங்க, போட்டு வாங்க வேண்டாம்னு சொல்ல, ஆனா கூட வேலைவாய்ப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த அடிப்படையில தமிழ்நாடு அரசாங்கம் இந்த நியாயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசுக்கே பெருமை, இந்த அரசை புகழ்வார்கள், பாராட்டுவார்கள், வரலாற்று சாதனையா இருக்கும். எனவே இன்றைக்கு இந்த பணியாளர் பணி என்றைக்கும் ஓய போவது இல்லை. டெங்கு கொசு எல்லா காலத்திலும் பரவுதுன்னு சொல்லிட்டோம். எனவே அந்த அடிப்படையில டெங்கு கொசு பரவல் குறைவா இருக்கக்கூடிய காலகட்டத்தை கூட உங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இப்ப இந்த ரிசர்வ் போலீஸ் இருக்காங்கல்ல, ரிசர்வ் போலீஸ் என்ன செய்வாங்க? எங்கேயாச்சும் ஒரு கலவரம், எங்கேயாச்சும் பிரச்சனைனா உடனே அவங்க தான் இருப்போம். அது ரிசர்வ் போலீஸ். அந்த மாதிரி உங்களை ரிசர்வ் படையோட வச்சுக்கிட்டோம், நிரந்தரப்படுத்திட்டோம். சம்பளம் நாற்பதாயிரம் சம்பளம் கொடுத்துக்கணும். சம்பளம் கொடுத்துட்டு அப்பா அங்க காலரா பரவிச்சுவா போங்கப்பா, அங்க டைபாய்டு வந்துச்சுவா போங்கப்பா, அங்க வந்து வெள்ளம் வந்துச்சுவா போங்கன்னா போக மாட்டோம்னு சொல்ல போறோம். அது மக்கள் பணி. சம்பளமே கொடுக்காட்டி போவோம், சம்பளமே கொடுக்காட்டி போவோம் இல்லையா? அதான் தொழிலாளர்கள் உணர்வு, மக்களுக்கு சேவை செய்த உணர்வு. சம்பளமே கொடுக்காட்டி போவோம். ரிசர்வ் பண்ண மாதிரி வச்சுங்க. கொசு ஒழிப்பு பணியை செய்யட்டும், கொசு குறைந்து வச்சா நல்லது தானே, நல்லதுதான். அந்த பணி போல எவ்வளவு பணி தமிழ்நாட்டில் இருக்க, எல்லா அரசு கொண்டு போய் தற்காலிகம் வாங்கி வேற வேற வேலை கொடுங்க, வேண்டாம்னு சொல்லல. அதுக்காக பெயிண்ட் அடிக்க விடாதீங்க, அந்த வேலை கிடையாது. நிறைய ஹெல்ப் இருக்கு. எந்த நோயாளிக்கு போனா அரசு மருத்துவமனைக்கு எங்க போறதுனே தெரியல. நோயாளி ஒரு புது நோயாளி கிராமப்புறத்தை வந்தாரு வச்சுங்களேன், அங்க போயிட்டு எந்த ஓபிக்கு போகணும், எங்க ஓபி சீட் வாங்கணும், எங்க லேப் இருக்கு, எங்க சிடி ஸ்கேன் இருக்கு, எங்க இசிஜி இருக்கு, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அப்ப அந்த மாதிரி பணிகளை கொடுங்க. தற்காலிகமா பணி நிரந்தரப்படுத்துங்க, நிரந்தர பணியாளர் மாற்றுங்க, ஊதியத்தை நாற்பதாயிரம் ரூபாய் கொடுங்க. அதே சமயத்துல கொசு ஒழிஞ்சு போயிடுச்சா, இல்ல கொசு குறைஞ்சு போயிடுச்சா, இந்த மாதிரி பணிகளை கொடுங்க. செய்ய மாட்டோம்னு சொல்றோம், எந்த பணியும் செய்ய தயார். ஆனா அதே சமயத்துல நிரந்தர வேலை மாற்ற வேண்டும் என்பதுதான். எனவே அந்த அடிப்படையில தமிழ்நாடு சுகாதாரத்துறை என்பது உடனடியாக உள்ளாட்சித்துறையுடன் பேச்சுவார்த்தை நடத்தி, உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு, மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு அவர்களும் மா சுப்பிரமணியன் அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி இது போன்ற ஒரு கோரிக்கை வந்திருக்கின்றது. எனவே உள்ளாட்சித்துறை பணியாற்றக்கூடிய இந்த பணியாளர்களை மருத்துவத்துறைக்கு மாற்றணும்னு சொல்லி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாதிரி போட்டு தப்பு இல்லை, புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சுக்கிட்டு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு ஒரு நூறு ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கிட்டு இன்றையிலிருந்து உள்ளாட்சித்துறை பணியாற்றக்கூடிய இந்த தொழிலாளர்களை நாங்கள் மருத்துவத்துறைக்கு மாற்றுகிறோம், நாங்கள் மருத்துவத்துறை ஏற்றுக்கொள்கிறோம் சொல்லி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுங்க. முன்னால கூட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. நம்ம கலைஞர் உயர் சிறப்பு மருத்துவமனை ஒப்பந்தம் போட்டு அவங்க யுனானியை உருவாக்கி இருக்காங்க. எல்லாம் செய்யுங்க, வேண்டாம் சொல்ல. அந்த மாதிரி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு உள்ளாட்சியில பணியாற்றக்கூடிய தொழில் இந்த தொழிலமைப்புல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முக்கியமாக அறிவித்தார். அதுல என்னவென்று சொன்னால், நாங்கள் ஆட்சி வந்தால் மருத்துவத்துறைக்கு இப்பொழுது ஒதுக்கக்கூடிய நிதியை விட மூன்று மடங்கு கூடுதலாக ஒதுக்குவோம் சொன்னார். அதே மாதிரி கல்விக்கு இப்பொழுது ஒதுக்கக்கூடிய நிதி என்பது ரொம்ப குறைவானது, ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். ஆனா அந்த நிதியை யாருக்கு கொடுக்குறீங்க? ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலமா, பிரதமர் காப்பீடு திட்டத்தின் மூலமா எங்க அம்பானிக்கு வாரி வாரி வழங்குறாரு. ஆனா இந்தியா முழுவதும் மருத்துவமனையை மேம்படுத்துவதற்கு அந்த நிதியை ஒதுக்கவில்லை. அதே போலவே மாநில அரசு என்ன செய்யணும்னு சொன்னால், மருத்துவ காப்பீடு திட்டத்திற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாடு அரசு மருத்துவ காப்பீட்டுக்காக ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. அந்த ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை நேரடியாக மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கொடுத்தாங்க. அதன் மூலமாக தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய அனைத்து ஊழியர்களையும் உடனடியாக பணி நிரந்தரப்படுத்த முடியும். அவருடைய ஊதியத்தை இரண்டு மடங்காக உயர்த்த முடியும். அதே போல டெங்கு கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களை மருத்துவத்துறை கொண்டு வர முடியும், பணி நிரந்தரப்படுத்த முடியும். உங்களுடைய ஊதியத்தையும் நாற்பதாயிரம் குறைவில்லாமல் கொடுக்க முடியும். ஏன் இதை செய்ய மறுக்கிறீங்க? என்ன பிரச்சனை? என்ன தயக்கம்? பல முறை பேச ஆனா செய்யவில்லை. அப்புறம் யாருக்கு சாதகமான கொள்கை? தமிழ்நாடு தனியார் மருத்துவமனை ஊக்கப்படுத்துறீங்களா? மக்களுக்கு ஒதுக்கக்கூடிய மக்கள் நல்வாழ்வுத்துறை நிதி எடுத்து எதுக்காக தனியார் மருத்துவமனை கொடுக்கணும்? எதுக்கு மருத்துவ காப்பீடு திட்டத்தை கொடுக்கணும்? அரசு மருத்துவமனை எதுக்கு மருத்துவ காப்பீடு நடைமுறைப்படுத்தணும்? ஏதாவது பிரச்சனை உருவாக்குறதா இல்லையா? அரசு மருத்துவமனையில எல்லா சிகிச்சைகளும் எல்லா பரிசோதனைகளும் முற்றிலுமாக இலவசமாகத்தான் இருக்க வேண்டும். அங்கே ஒரு பைசா கூட வாங்கக்கூடாது. இப்ப நாளைக்கே நம்முடைய தொழிலாளிக்கு ஒரு உடம்பு சரியில்லை, அரசு மருத்துவமனை போனாக்க அங்க என்ன செய்யறாங்க? உன்கிட்ட முதலமைச்சர் முதலமைச்சர் காப்பீடு திட்டம் இருக்கான்னு கேட்கிறாங்க.